ஏதோ சாமியாரை கூட்டிகிட்டு வந்துட்டு வீட்டில் வந்துட்டு பூஜையெல்லாம் பண்ணுறாங்க. பண்ணிவிட்டு அந்த பூஜையை பண்ணிவிட்டு இது பண்ணிகிட்டு இருக்கும்போது, இந்த வீட்டுக்கு இது பண்ணால் எவ்வளோ இது பண்ணாலும் ஒன்றும் தேராதுடா அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. அவங்க பூஜை பண்ணுறதெல்லாம் பார்த்துட்டு இருக்கும்போது இதை சக்தி ஜனனி எல்லாம் மேலேருந்து பார்த்துட்ருக்காங்க. அப்போது அறிவுக்கரசி சொல்லி அன்புக்கரசி வந்துட்டு தர்ஷனை கூட்டிகிட்டு வந்து நிற்க வச்சுருக்காங்க. அந்த பூஜையில் தர்ஷன் ஒரு மாதிரி அப்படியே மயக்கத்தோடவே இருக்கிறாரு. தர்ஷன் உள்ளே உட்காந்துட்ருக்க அன்புக்கரசி வந்து போயிட்டு தர்ஷன் ஏஞ்சுவாங்க, பூஜைக்கு போகணும் எல்லாரும் கூப்பிட்றாங்கன்னு சொன்னோன்னா அவர் பாட்டுக்கு எதுவுமே சொல்லாமல் அப்படியே ஒரு மாதிரி கண்ணு லைட்டாக திறக்க கூட இல்லை சரியா, அப்படியே வராரு தள்ளாடிக்குன்னு ஒரு மாதிரி கூட்டிகிட்டு வந்து அன்புக்கரசி நிற்க வச்சுருக்காங்க. என்னாச்சு இவனுக்கு ஒரு மாதிரி இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த வந்திருக்க ஐயர் கேட்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, அவர் தூக்க கலக்கத்தில் இருக்கிறாரு, அதான் வேறு ஒன்றும் இல்லை, நைட்டெல்லாம் சரியாக தூங்கலை அப்படின்ற மாதிரி அறிவுக்கரசி ஏமாற்றிடுறாங்க. அன்பு நல்லா பிடிச்சிக்கோ மாப்பிள்ளையன்னு சொல்லிட்டு பிடிக்க வச்சுட்ருக்காங்க. இதெல்லாம் பார்த்த ஜனனியும் சக்தியும் ஒன்றும் புரியல, குழப்பத்தில் மேலேருந்து கீழே வராங்க. தர்ஷா அவங்கக்கிட்ட கொஞ்சம் பேசணும் வா அப்படின்னு சொல்லி கூப்பிட்றாங்க. அவனை எதுக்காக பேசுறதுக்கு கூப்பிட்றீங்க, அதெல்லாம் ஒன்றும் தேவையில்லைன்ற மாதிரி கதிர் எல்லாரும் சொல்லிட்டு சொல்கிறாங்க. அறிவுக்கரசியுமே சொல்ல, இவன் நேற்றுலேருந்து ஒரு மாதிரியாக இருந்தான், நான் அவன்கிட்ட என்ன ஏதுன்னு விசாரிச்சுட்டு அனுப்பிச்சி விட்றேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை இந்த மாதிரியெல்லாம் எதுவும் வில்லங்கம் பண்ணிகிட்ருக்க தேவை கிடையாது, சும்மா எதனா ஒன்று பண்ணிகிட்ருக்க வேண்டாம் பிரச்சனையை அப்படின்ற மாதிரி குணசேகரன் சொல்லிகிட்ருக்கிறாரு. அப்புறம் தர்ஷனை கூப்பிட்டு ஜனனியும் சக்தியும் வந்துட்டு பேசுகிறாங்களா, தர்ஷனுக்கு ஏதோ கலந்து கொடுத்துக்கிறாங்கன்றதை கண்டுபிடிப்பாங்களான்றதை பார்க்கலாம். இன்னொரு பக்கம் இங்கே பார்த்தீங்கன்னா அந்த பூஜை முடிஞ்ச உடனே வீடு பூரா வந்துட்டு அந்த இந்த தண்ணி வந்துட்டு கலச தண்ணி வந்து தெளிக்க சொல்லி சொல்கிறாங்க. அதை வந்துட்டு ரேணுகாவும் ஜனனியும் எடுத்துகிட்டு போகிறாங்க. ரேணுகாவும் நந்தினியும் எடுத்துகிட்டு போகிறாங்க. அந்த கேப்பில் ஜனனிக்கு தெரிஞ்சது அறிவுக்கரசி அவங்களோட ஃபோனை வந்துட்டு ரூமில் வச்சுருக்காங்கன்னு சொல்லிட்டு உடனே நந்தினி கால் பண்ணி, இங்கே பாருங்கள் அறிவுக்கரசி வந்து அவளோட ரூமில் தான் அவள் ஃபோனை வச்சுருக்கா, அதை உடனே எடுங்க, அதில் எதுனா வந்துட்டு கண்டிப்பாக வந்துட்டு எவிடன்ஸ் இருக்குது, அதனால தான் இவ இவ்வளோ ஆட்டம் போட்டுட்ருக்கா, அதை வந்து நம்ம எடுத்துட்டோம்னா கண்டிப்பாக எல்லா விஷயத்துக்கும் வழி பொறந்துடும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இவங்க சொல்லி முடிச்சுட்டு திரும்ப கரெக்டாக அறிவுக்கரசி அங்கே முறைச்சிக்கிட்டு நிற்கிறாங்க. பொறுத்திருந்து பார்க்கலாம், செல்ஃபோனை எடுத்து ஆதாரத்தெல்லாம் பார்த்துருவாங்களா நந்தினியும் ரேணுகாவுன்றதை. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.